உதவிகள் தாராளமாக வழங்கலாங்க. ஆனால் கடன் வாங்கிட்டு திருப்பி தராத நபர்களிடம் மீண்டும் கடன் கொடுத்து ஏமாறக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வாக இருந்து அதெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுனால நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை நீங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், நமது கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையிலான தமிழ் மாதத்துல பங்குனி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது கடகராசிக்கு உண்டான வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால் உங்களுக்கு புது வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வார கிரகநிலை மாற்றங்கள் இரண்டு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, தமிழில் பங்குனி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்கிறாருங்க. அந்த கன்னியில் ஏற்கனவே கேது இருக்கிறாருங்க. எனவே சந்திரனுடன் கேது பகவான் இணைந்து கொள்கிறார். இரண்டாவது மற்றும் கடைசி மாற்றமாக மார்ச் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது தமிழில் பங்குனி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான ரெண்டு விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் காரணமாக, கிரக நிலைகள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி அன்பர்கள் உங்கள் பிளான் படி உங்கள் காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்தாலும் எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் பெறணும்னு நினைக்க முடியாதுங்க. சில வற்றில் வந்து தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான முயற்சிகளை மட்டும் நீங்கள் தளர்ச்சி அடையாமல் மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதன் மூலமாக சிறப்பாக கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்கிறதுனால இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாரங்க. நீங்கள் பிளான் படி உங்கள் காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்து சேரலாங்க. சின்ன தலைவலி, அஜீரணம், ஒரு மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சிறப்பாக கடந்து வர முடியுங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய வாழ்வுடைய முக்கியத்துவம் என்னங்கிறதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உடற்பயிற்சி, தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களை சுற்றியுள்ளவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருமே ரொம்ப உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கலகலப்பான ஒரு வாரமாகவே மாறுங்க. சிறந்த ஒரு வாரம். உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து இந்த வாரத்தை வந்து சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. முயற்சியில் மட்டும் தயங்காமல் மேற்கொண்டே இருந்தால் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாரமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுக்கு பல வழிகளில் பண வரவுகள் வந்து சேரும். உங்களுடைய நிதி நிலைமை உயரக்கூடிய யோகம் வாரத்துடைய முதல் பகுதியில் இருக்குங்க. எனவே ஓரிரு நாட்கள், வாரத்துடைய முதல் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு சிறப்பான பண வரவுகள் வந்து சேரும். வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஒருவேளை நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்குங்க. சில வேலைகள் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி தள்ளி போட்ட வேலைகளை கூட ஓய்வு இல்லாமல் நீங்கள் ராப்பகலாக உழைத்து அதை முடிக்க வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. அது உங்கள் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக செய்யக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். ஆனால் அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்குங்க. எனவே உழைப்புக்கு ஏற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர் சேர்த்துக்கிட்டு கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த நல்ல தன லாபத்தை இந்த வாரம் உங்களுக்கு வியாபாரம் கொடுக்க ரெடியாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
வாடிக்கையாளர்கள் எல்லாம் ஆதரவு தருவாங்க. ஸோ கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழல் அமையக்கூடிய அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குமா, பங்கு சந்தையில் நீங்கள் முதலீடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ஈடுபடும் போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவதும் ரொம்ப அவசியங்க. சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கிறேன், அலுவலக பணிகள் எனக்கு எந்த நன்மைகள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வேகம் கூடும்.
அன்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் உங்கள் பணிகள் எதுவாக இருந்தாலுங்க அதை துரிதமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஆனால் சின்ன சின்ன தவறுகளை கூட நீங்கள் செய்திடக்கூடாதுங்க. ஆனால் உங்கள் தவறுகள் காரணமாக உயரதிகாரிகள் அல்லது முதலாளி உங்கள் மேலே கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து சிறப்பாக உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். உங்களுக்கான பிளானை உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். நீங்கள் வந்து கலைத்துறை சார்ந்த நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான ஆர்வம் உங்கள் துறையின் மேல் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் என்ன விஷயங்கள் வந்து அலுவலக பணிகளில் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உத்தியோக பணிகள் அமையும். எனவே அற்புதமான ஒரு வாரம். உங்கள் செயல்பாடுகளை சீக்கிரமாக முடித்து நிறைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. வேலைகள் சீக்கிரமாக முடியறதுனால உங்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். இருந்தாலும் வந்து ரொம்ப நாளாக வந்து வேலை இல்லாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா, புதிதாக வேலை தேடி இருக்கக்கூடிய இளைஞர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு தகுந்த வேலை, சூட்டபிளான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. எனவே வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. சரிங்க, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காதல் வாழ்க்கையில இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. உங்க காதலரை அடுத்த கட்டத்திற்கு, அதாவது வாழ்க்கை துணையாக மாற்றுவது குறித்து நீங்கள் நிறைய ஐடியாக்களை உருவாக்குவீங்க. அது குறித்து நீங்க உங்க காதலர் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். நேர்மறையான பதில்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு போறதுக்கான யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணலாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன பிக்னிக் போகிறது மூலமாக உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஒருவேளை நீங்கள் திருமணமான நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே சிறப்பாக நீங்கள் செய்து கொடுத்து அது உண்மைத்தன்மையை நீங்கள் அவருக்கு உணர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுனால உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான ஒரு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுடைய உண்மையான ஆத்மார்த்தமான நல்ல துணையாக அமைவதை நீங்கள் இந்த வாரத்தில் காண முடியும். எனவே நீங்கள் கண்மூடித்தனமாக உங்கள் வாழ்க்கை துணையை நம்பலாம். அந்த அளவுக்கு சிறப்பான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சீரான போக்கு இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்குண்டான ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்வீங்க. சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. சில பேருக்கு இந்த பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். பழைய நினைவுகளெல்லாம் நீங்க ஞாபகத்தை கொண்டு வராதீங்க. அதன் மூலமாக சில சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வாரம் பழைய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள். உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் இந்த வாரத்துல வந்து சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். வாக்குவாதங்கள் வேண்டாம். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை நீங்க செய்தால் சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கும். சில பேர் நிதி உதவி கூட செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் நிதி உதவி வாங்குனீங்க அப்படின்னா கரெக்டான நேரத்தில் திருப்பி தரணுங்க. கடனாக பணம் பெறுவதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சில சிக்கல்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. கடன் வாங்கினா அது கரெக்டான நேரத்தில் திருப்பி கொடுத்துருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் சமுதாயத்தில் நல்ல மதிப்பு உருவாகக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய சகோதர சகோதரியுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுனால அவர்களுக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படலாம். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உருவாக்கி தரும். அந்த மதிப்பு மரியாதை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துக்காக நீங்கள் உழைப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்கள் உங்களுக்கு வந்து வந்து சேரணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் முயற்சிகளை இந்த வாரம் நீங்கள் செய்யறதுக்காக முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சில வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அதிகமான ஈடுபாடு ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக உங்கள் வளர்ச்சியை வந்து அடைவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தரும். ஸோ ரொம்ப காஸ்ட்லியான நல்ல தன லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வேலைகளை நீங்கள் இந்த வாரம் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களுடைய வளர்ச்சியும் அதிகரிக்கும். எந்த சூழலில் இருந்தாலும் சரிங்க, எந்த நீங்கள் ஆக்டிவிட்டி பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து கவனமாக அந்த குறித்த சிந்தனைகளை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். முழு சிந்தனைகளையும் கொண்டு நீங்கள் செயல்பாடுகளை செய்யும் போது அது அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருங்க. பெரியோர்களின் உதவிகளும் உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையும். அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் பெரிய வெற்றிகளை பெற முடியும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நல்ல வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்குங்க. உங்களது திறமையை நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னா கல்வியில் நீங்கள் தீவிரமாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. கல்வி சிந்தனை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய வகையில் நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி அவர்கள் கூட பழகுறது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா மனம் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு அலைபாயக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ கல்வியில் உங்களை மாதிரியே ஆர்வம் செலுத்தக்கூடிய நபர்கள் யாருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சு அவர்கள் கூட நீங்கள் குரூப் ஸ்டடி பண்ணுறது நல்லது. அதன் மூலமாக மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாகும். என்னென்ன பரிகாரங்கள் இந்த வாரம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் காளியம்மனை வணங்கி வாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதுங்க. வெற்றிலை மாலை சூட்டி ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை வழிபட்டு வாருங்கள். நன்மைகள் அதிகமாக நடக்கும்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே.
மேலும் நமது கடகம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் மூலமாக நம்ம தினசரி rasi palangal உங்களை ரீச் ஆகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியங்க. அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்களை தெரியப்படுத்தினால் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார புதிய rasi palanகளுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.